Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. tenth Standard Science, Unit seventeen, Reproduction in Plants and Animals. seventeen point two Asexual Reproduction. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. seventeen point two Asexual Reproduction. தமிழில் பாலிலா இனப்பெருக்கம். Production of an offspring by a single parent without the formation and fusion of gametes is called asexual reproduction. இந்த பாயிண்ட்டை நம்ம அப்படியே உடல இனப்பெருக்கத்தில் பார்த்தோம் இல்லையா? உடல இனப்பெருக்கத்தில் என்ன பாயிண்ட்ஸ் வந்ததோ அதே மாதிரியான பாயிண்ட் தான் பாலிலா இனப்பெருக்கத்துக்கும் வரும். அதாவது கேமெட்ஸ் அப்படின்னா தமிழில் பாலின செல்கள், அதாவது ஆண் பாலின செல், பெண் பாலின செல் என்று அழைக்கக்கூடிய பாலின செல்கள். அந்த பாலின செல்கள் இணைவின்றி, ரெண்டு பாலின செல்கள் இணைஞ்சி உருவாகக்கூடிய முறை வந்து பாலின பெருக்கம் அப்படின்னு சொல்றது. அது போன்ற பாலின செல்கள் இணைவில்லாமல் இனப்பெருக்கம் அடையக்கூடிய முறை, அதாவது ஒரே ஒரு தாவரத்திலிருந்து புதிய தாவரம் தோன்றக்கூடிய முறை வந்து Asexual Reproduction, பாலிலா இனப்பெருக்க முறை. It involves only mitotic cell divisions and meiosis does not occur. அதாவது மைட்டாட்டிக் அப்படின்னாக்கா குன்றா பகுப்பு அல்லது குன்றலில்லா பகுப்பு முறை என்றும், மயோசிஸ் அப்படின்னாக்கா குன்றல் பகுப்பு என்றும் தமிழில் அழைக்கப்படுகிறது. இந்த பாலிலா இனப்பெருக்க முறையில் மைட்டாட்டிக் டிவிஷன் முறையில்தான் செல் பிரிதல் நடைபெறுகிறது. மயோசிஸ் முறையில் செல் பிரிதல் நடைபெறுவதில்லை. செல் பிரிதல் முறையை பற்றி நாம் முன்பு வீடியோவிலேயே பார்த்துருக்கிறோம். இந்த செல் பிரிதல் முறை வந்து அடுத்தது பதினொன்றாவது பனிரெண்டாவது பாடங்களில் நீங்கள் நிறைய படிக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த செல் பிரிதல் முறையை வந்து கவனமாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அதற்கான டயக்ராமை நாங்கள் இங்கே கொடுக்குறோம்.
Offspring produced by asexual reproduction are not only identical to parents but are also exact copies of their parent. இந்த பாயிண்ட் வந்து உடல இனப்பெருக்கத்தில் இருந்த அதே பாயிண்ட் தான். ஒரு பாலிலா இனப்பெருக்க முறையில் தோன்றக்கூடிய இளம் உயிரி அந்த தாய் தாவரத்தை ஒத்து காணப்படுகிறது. அதாவது குளோனிங் மாதிரி ஒரே மாதிரியே தெரியும், வேறுபாடு இல்லாமல் தோற்றத்தில் ஒரே மாதிரியாக தெரிகின்றன. அதைத்தான் வந்து ஒத்து காணப்படுகின்றன சொல்றாங்க. Asexual reproduction occurs by spore formation. அதாவது ஸ்போர்ஸ் என்றால் தமிழில் விதை துகள்கள் என்று பொருள். பாலிலா இனப்பெருக்கம் விதை துகள்கள் மூலம் நடைபெறுகிறது. This is the most common method of asexual reproduction in fungi and bacteria. இந்த பாலிலா இனப்பெருக்கம் உயிரினங்களில் பெரும்பாலும் இரண்டு உயிரினங்களில் நடைபெறுகிறது. அது வந்து ஃபங்கை அப்படின்னாக்கா பூஞ்சைகள். பூஞ்சைகள்னா நம்ம பார்க்கணும் இல்லையா, காளான்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். மேலும் வந்து வெளியில் தோட்டங்கள்லாம் பார்ப்போம். அந்த காளான்கள் தான் பூஞ்சைகள் அப்படின்னு சொல்கிறது. இந்த பூஞ்சைகளிலும் பாக்டீரியங்களிலும், பாக்டீரியங்கள் நிறைய வகையான பாக்டீரியங்கள் இருக்கிறது. அந்த பாக்டீரியங்களிலும் தான் பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் நடைபெறுகிறது. During spore formation, a structure called sporangium develops from the fungal hypha. அதாவது ஸ்பொராஞ்சியம் அப்படின்னா தமிழில் வித்தகம், அதாவது விதைப்பை, அதுதான் வந்து ஆங்கிலத்தில் ஸ்பொராஞ்சியம். அந்த மாதிரி ஃபங்கல் ஹைபா அப்படின்னாக்கா அதாவது பூஞ்சையின் ஒரு இழைதான் ஃபங்கல் ஹைபா. பாலிலா இனப்பெருக்கத்தின் போது பூஞ்சை இழையிலிருந்து ஒரு வித்தகம் தோன்றுகிறது. The nucleus divides several times within the sporangium and each nucleus with small amount of cytoplasm develops into a spore. அதாவது அந்த வித்தகம் உருவாகிறது இல்லையா, ஃபர்ஸ்ட் ஒரு வித்தகம் உருவாகும் பொழுது அதுக்குள்ள வந்து சைட்டோபிளாசமும் ஒரு உட்கருவும் இருக்கும். இந்த உட்கரு பல முறை பிரிதலடைந்து பல்வேறு உட்கருக்களாக மாற்றமடைகிறது. அந்த ஒவ்வொரு உட்கருவும் அதுல இருக்கிற அந்த சைட்டோபிளாசத்தை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, ஒவ்வொரு உட்கருவும் கொஞ்சம் கொஞ்சம் சைட்டோபிளாசத்தை எடுத்துக்கிட்டு ஒரு விதை துகளாக உருவாகிறது.
The spores are liberated and they develop into new hyphae after reaching the ground or substratum. அதாவது அந்த வித்தகம் அப்படிங்கிற விதை பை இருக்கு இல்லையா, அதைத்தான் ஸ்போராஞ்சியங்கிறத. அந்த பை வந்து அது முத்தின உடனே, இப்போ ஒரு ஒரு காய் முத்துச்சுன்னா அதை முத்தின உடனே அந்த காய் வெடிச்சு அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் பரவுது இல்லையா ஒரு தாவரத்தில். அதே மாதிரி தான் அந்த வித்தகம்னு சொல்லக்கூடிய விதைப்பை வெடித்து உள்ளே இருக்கக்கூடிய விதை துகள்கள் ஸ்போர்ஸ் வெளியேற்றப்படுகின்றன. இவை நிலத்தில் விழும்போது புதிய உடல இழையை தோற்றுவிக்கின்றன. அந்த உடல இழை படிப்படியாக வளர்ந்து ஒரு பூஞ்சையாக, அதாவது ஒரு காளானாக மாற்றமடைகிறது. Let us study about seventeen point three sexual reproduction in plants and parts of a typical flower on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.